திருச்சிற்றம்பலம். அம்பிகை அளித்த ஞானம் அகிலமும் உய்ய உண்ட நம் பெரும் தகையார் தம்மை எதிர்கொண்டு நன்ன வேண்டி உம்பரும் வணங்கும் மெய்மை உயர் தவத் தொண்டரோடு தம் பெருவிருப்பால் வந்தார் தலைசை அந்தணர்கள் எல்லாம். திருத்தொண்டர் புராணம் பனிரெண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உமை அம்மையார் அருளிய ஞான அமுதத்தை உலகு உய்ய உண்ட நம் பெருந்தகையாளரான ஞானசம்பந்த பெருமானை எதிர்கொள்ள தேவர்களும் வணங்கும் மெய்மை உடைய தவத்தில் சிறந்த தொண்டர்களுடனே திருத்தலைச்சங்காட்டில் வாழும் அந்தணர்கள் அனைவரும் தம் மிகுந்த விருப்பத்தால் வந்தார்கள். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.